சின்ன திரையில பிரபலமாக இருந்த நடிகை kaavya arivumani வெளியிட்டுள்ள கிளாமர் புகைப்படங்கள் இணையத்தில் வெளியாகி வைரலாகி வருகின்றது. Vijay டிவியில ஒளிபரப்பாகி வந்த பாரதி கண்ணம்மா என்ற சீரியல்ல ஒரு சிறிய கதாபாத்திரத்தில் நடித்து அறிமுகமானவர் தான் kaavya arivumani. அந்த சீரியலை தொடர்ந்து pandian stores சீரியல்ல ஒரு முக்கிய கதாபாத்திரத்தில் நடிப்பதற்கு வாய்ப்பு கிடைச்சது. அதாவது அந்த சீரியல்ல முல்லை கதாபாத்திரத்தில் நடித்து வந்த சித்ரா உயிரிழப்பை தொடர்ந்து அவருக்கு பதிலாக முல்லையாக நடித்து பிரபலமானவர் தான் kaavya arivumani. இந்த சீரியல்ல அவருக்கு ஒரு நல்ல வரவேற்பு கிடைத்த நிலையில திடீர்னு அவங்க அந்த சீரியலை விட்டு விலகிட்டாங்க. அதுக்கப்புறம் பல படங்கள்ல நடிப்பதற்கு அதிக கவனத்தை செலுத்த ஆரம்பிச்சாங்க. அதன்படி வெள்ளித்திரையில மிரர், ரிப்பர் உள்ளிட்ட ஒரு சில திரைப்படங்கள்ல நடிச்சிருக்காங்க. தொடர்ந்து நல்ல வாய்ப்புக்காக காத்திருக்கும் இவர் சமூக வலைதள பக்கங்கள்ல ஆக்டிவாக இருந்து வருகிறார். அவ்வப்பொழுது அவர் எடுக்கும் புகைப்படங்கள் இணையத்துல பகிர்ந்து வருகிறார். அந்த வகையில தற்பொழுது மஞ்சள் நிறத்தில் கிளாமர் உடையில் அவர் வெளியிட்டிருக்கும் புகைப்படம் தற்பொழுது இணையத்துல வைரலாகி வருகின்றது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.